அனைவருக்கும் வணக்கம். இது தமிழர்நாடு வலையொலி, தமிழருக்கான வலையொலி. இன்றைய காணொலியில் ஊடக புரோக்கர் மூவாயிரம் ரூபாய் பணம் கொடுத்தால் என்ன வேணாலும் செய்கின்ற ஒரு நிலையில் இருக்கும் ஈனப்பிறவி முக்தார் அகமது அவர்களை பற்றி இந்த காணொலியில நான் பேச போறேன். கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி கூட்டி கொடுத்தா இல்லை காட்டி கொடுத்தா எப்படி சம்பாரிச்சான்னு தெரியல. அப்படி சம்பாரிச்ச பணத்துல ஒரு ஸ்டுடியோ அமைச்சு அதில் ஒரு யூடியூப் சேனலை உருவாக்கி அந்த யூடியூப் சேனல் வாயிலாக அந்த யூடியூப் சேனலுக்கு அந்த நாயை, முக்தார் நாயை நம்பி பேட்டி கொடுக்க வரவங்க கிட்ட அண்ணன் சீமானை பற்றி தவறாமல் தவறாக கேள்வி கேட்டு அவர் சொல்கின்ற பதிலை அதில் பதிவு செய்யாமல் வேறு வேறு பதிலையும் இவனாக பேசியும் அந்த காணொலியில் பதிவு செய்து இன்று தமிழ்நாட்டில் மூன்றாவது அரசியல் அங்கீகாரம் பெற்ற ஒரு கட்சி இதுவரை தனித்து நின்று ஓட்டுக்கு ஒரு ரூபாய் பணம் கொடுக்காமல் முப்பத்தி ஆறு லட்சம் வாங்க ஓட்டு வாங்கின ஒரு கட்சி தலைவரை அவன் இவன் என்று காரி துப்பி ஒரு காணொலி பதிவு செய்கின்ற இந்த ஊடக புரோக்கர், இந்த முக்தார் அகமது மாமா, இந்த கூட்டி கொடுக்கிற காட்டி கொடுக்கிற கம்மநாட்டி முக்தார் அகமது அவனை பத்தி தான் இந்த காணொலியில பேச போறேன். சமீபத்துல ஐயா தடா ரஹீம் அவர்கள் அந்த ஊடக புரோக்கர் மாமா பையன் முக்தார் நடத்துற யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுக்க போயிருக்கார். அவரை பத்தி பேசுறதுக்கு அந்த காணொலியில நிறைய இருக்கு. அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை முறை, வழக்கு, சிறை, சிறை மீண்டு வந்து இப்ப அரசியல் களத்தில் அவர் எடுத்திருக்கிற நிலைப்பாடு, அவர் செய்கின்ற அரசியல், இதை பத்தி எல்லாம் பேசாத இந்த கம்முநாட்டி, இந்த புரோக்கரு, ஊடக புரோக்கர் மாமா பையன் முக்தாரு அண்ணன் சீமானை பத்தி கேள்வியை கேட்டு அவர் சொன்ன பதில அதுல பதிவு செய்யாத இவனே அதுக்கு பதிலையும் சொல்லிட்டு இவனே கேள்வி கேட்டுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு காணொலியை வெளியிட்டு இருக்கிற இந்த மாமா பையன் முக்தாரை பார்த்து நான் கேட்கிறேன், இந்த கம்யூனிட்டி ஊடக புரோக்கர் முக்தாரை பார்த்து நான் கேட்கிறேன், உனக்கு எப்படா இனோவா கார் வந்துச்சு? அண்ணன் சீமான் பல லட்ச தொண்டர்களை வச்சு ஒரு கட்சியை நடத்திட்டு இருக்கிற அவரு, பாரம்பரிய பணக்காரர் வீட்டுல பொண்ணு கட்டின அவரு, அந்நியார் கல்வி அவர்கள் ஒரு ஆசிரியை, வழக்கறிஞர். அண்ணன் சீமானும் சிறிதளவு நிலம் வைத்து அதில் விவ விவசாயம் செய்து வருகின்ற வருமானத்தில் ஒரு அரசியல் கட்சி நடத்தி அவர் ஒரு கார் வாங்கினா அந்த கார் எப்படி வந்துச்சு அப்படின்னு கேள்வி கேட்கிற இந்த நாயி, முக்தார் நாயி, உனக்கு எப்படி கார் வந்துச்சு? இனாவா கார் உனக்கு எப்படி வந்துச்சு? நீ யாருக்கிட்ட கூட்டி கொடுத்த? யாரை கூட்டி கொடுத்த? யாருக்கிட்ட மாமா வேலை பார்த்து இந்த கார் வாங்கின நீ? கேள்வி வருமா வராதா? ஒரு தனியார் தொலைக்காட்சியில சில ஆயிரம் ரூபாய்க்கு சம்பளம் வாங்கிட்டு இருந்த நீ உன்னுடைய பழைய வாழ்க்கை பேருந்து நிலையத்துல வந்து லேகியம் வித்துக்கிட்டு இருந்த நீ, இந்த சிட்டுக்குருவி லேகியம், இந்த கை கால் வலி, மூட்டு வலி, இது போன்ற வலிகளுக்கு பயன்படுற இந்த லேகியம் வித்துக்கிட்டு இருந்த மாமா பையன் முக்தார் நீ பாடு, உனக்கு எப்படா இனாவா கார் வந்துச்சு? சரி, ஐயா தடா ரஹீமை கூப்பிட்டேன், அவர்கிட்ட பேட்டி பேசுறேன். அவரு அண்ணன் மகன் வந்து இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் கட்டி ஆங்கில பள்ளிக்கூடத்துல படிக்க வைக்கிறாரு அப்படின்ட்டு நீ தான் போய் சேர்த்தையாடா? ஏடா கம்யூனிட்டி பையன், என் மாமா பையா, ஊடக புரோக்கரு, மூவாயிரம் ரூபாய் வாங்கி பிட் பாக்கெட்ல சொருவனிய அந்த காணொலியில வந்துச்சே, நீ எல்லாம் செத்துடுடா நாய்க்கு பிறந்த நாய, நீ எல்லாம் செத்துடு, இதுக்கு மேல இருக்கவே தேவையில்ல. அவரு இருபத்தஞ்சு லட்சம் கட்டி படிக்க வைக்கிறாரு, ஐம்பது லட்சம் கட்டி வச்சு படிக்க வைக்கிறாரு. அதை பத்தி உனக்கு என்ன பிரச்சனை? நீயா கொடுக்குற? நீ திமுக காரன் கொடுக்குற காசை வாங்கிட்டு அவன் எதை சொன்னாலும் அதை செய்கிற, எதை சொன்னாலும் அதை செய்கிற. ஏன்னா நீ நல்லா கலரா இருக்கிற, உன்னை மீசை எடுத்துட்டு பார்த்தோம்னா எப்படி தெரியுது தெரியுமா? அந்த மாதிரி எல்லாம் ஏமாத்தி காசு வாங்கிட்டு ஒரு பேட்டியில் அண்ணன் சாட்டை துரைமுருகன் சொன்னாரு, வாய் வேலைலாம் நல்லா பாப்ப அப்படின்ட்டு. அந்த மாதிரிலாம் வேலை பார்த்து சம்பாதிக்கிற நீ, உன்னை யாராவது ஏதாவது கேட்கறாங்களா? நீ எதுக்கு சும்மா சும்மா அண்ணன் சீமானை பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருக்கிற? என்ன மாதிரி கோடிக்கணக்கான தம்பிகள் நாங்க விருப்பப்பட்டு ஐநூறு ஆயிரம் ஐம்பது நூறுன்னு நாங்க தரோம். அவரு அரசியல் கட்சி நடத்துறாரு. உனக்கு என்னடா பிரச்சனை? உலகம் பூரா லாட்டரியால சாகறாங்கன்னு சொல்லிட்டு அந்த லாட்டரியை தடை பண்ண தமிழ்நாட்டுல அந்த முதலாளி கிட்ட இருந்து ஐநூத்தி இருபது கோடி வாங்கின திமுகவை பார்த்து கேள்வி கேளுடா. கம்யூனிட்டிக்கு பிறந்தா கம்யூனிட்டி பையா, மாமா பையா, பாடு முக்தாரு, அந்த திமுகவை பார்த்து கேள்வி கேளு. எங்களை மாதிரி கஷ்டப்பட்டு ஆட்டோ ஓட்டி மூட்டை தூக்கி விவசாய வேலை செஞ்சு ஐம்பது நூறு நாங்கள் கொடுக்குறோம், கட்சி நாங்கள் வளர்க்குறோம். உனக்கு என்ன அதை பத்தி பிரச்சனை? எங்க அண்ணன் பையன் இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் கொடுத்து படிக்க வைக்கிறாரு அப்படின்னா நீ தான் போய் பணம் கட்டி வந்தேடா பாடு. ஐம்பது லட்சம் கூட கட்டி படிக்க வைக்கட்டும்டா, அது அவரு விருப்பம்டா. நீ கொடுத்தியா? உனக்கு என்ன அதுல கேள்வி இருக்கு? தலைப்பு வைக்கிற கூட்டி கொடுத்த சீமான் யாரை கூட்டி கொடுத்தாரு? உன் பொண்டாட்டியா கூட்டி கொடுத்தாரு? இல்ல உன் மகளை கூட்டி கொடுத்தாரா? யாரையாவது கூட்டி கொடுத்தாதானே அந்த வார்த்தை சொல்லணும். நீ அந்த தலைப்பு வச்சிருக்க தமிழ் யூடியூப்ல யாரை கூட்டி கொடுத்தாரு? உன் பொண்டாட்டியை கூட்டி கொடுத்தாரா? இல்ல உன் மகளை கூட்டி கொடுத்தாரா? கம்யூனிட்டிக்கு பிறந்த கம்யூனிட்டி பையா, நீ பேட்டி எடுக்கிற, நீ திமுக காரன் கொடுக்குற காசை வாங்கிட்டு அவன் சொல்றதை செஞ்சுக்கிட்டு வாய் வேலைலாம் பார்த்துக்கிட்டு நீ கம்மனை ஏதோ வர்றதை வரவங்களை கிட்ட பேசி அவங்களுடைய பிரச்சனையை பேசி அரசியலை பேசி நீ பேட்டி எடுத்து நீ போட்டு காசு சம்பாரி. தேவையில்லாத அண்ணன் சீமானை எதுக்கு ஈத்துக்கிட்டு இருக்கிற?
மாலதின்ற ஒரு ஊடக நெறியாளர், அந்த அம்மா பாவம் அவங்க ஒரு பொது வாழ்க்கையில இருக்காங்க. அவங்கள பத்தி சவுக்கு சங்கர் வீடு வாங்கி கொடுத்தாரு, கட்டின பொண்டாட்டிக்கு வாங்கி கொடுக்கல, அவங்களுக்கு வாங்கி கொடுத்தாரு. நீ தான் போய் ரீச்சில் இது சாட்சி கையெழுத்து போட்டுட்டு வந்தேடா, கம்யூனிட்டி பண்ண கம்யூனிட்டி பையன் பாடு. உன்னை அசிங்க அசிங்கமா திட்டுறதுக்கு தோணுது. இது பொதுத்தளம். நாம் தமிழர் கட்சி தம்பிங்க அந்த மாதிரி இல்லை, அண்ணன் சீமான் அந்த மாதிரி வளர்க்கல. ஆண்கள் பெண்கள் என நிறைய பேர் இந்த கட்சியில இருக்காங்க, எல்லாரும் பார்ப்பாங்க அப்படின்றதுக்காக நான் கட்டுப்படுத்திக்கிட்டு ஒரு சில வார்த்தை மட்டும் நான் பேசுறேன். இல்லைன்னா ஒன்னெல்லாம் உன் ஏழு ஏழு ஜென்மத்தையும் தோண்டி எடுத்து நான் திட்ட திட்டு காதல ரத்தம் வந்துடும் அந்த மாதிரி திட்டுறாள் நான்லாம். அந்த அம்மா வந்து அது ஏதோ விருப்பப்பட்டுச்சு, சவுக்கு சங்கரோட இருக்காங்க, அவங்க வீடு வாங்கி கொடுக்கட்டும், என்ன உனக்கு என்ன பிரச்சனை? உன் பேட்டிக்கு வந்த விஜயலட்சுமி கிட்ட போனை போட்டு தொந்தரவு பண்ணன்னு சொல்லிட்டு வீரலட்சுமி மானங்கடா கழுவி ஊத்துனாங்கள நாய, நாய்க்கு பிறந்த நாய, நீங்களாம் அன்னைக்கே செத்து இருக்கணும்டா. உன் உடம்புலாம் ரத்தமா நல்ல ரத்தமா ஓடுது, சாக்கடை ஓடுதுடா உன் உடம்புலாம். சோறு தின்றியால பீ தின்றியாடா நாய நீலாம்? சொல்லு பாப்போம், சோறு தின்றியால பீ தின்றியா? ஒரு அரசியல் கட்சி நடத்த வர்ற நடத்த வர்றாரு, அவரை போயிட்டு வாடா போடான்ட்டு இல்ல, அசிங்க அசிங்கமா வருது. கம்யூனிட்டிக்கு பிறந்த கம்யூனிட்டி, நாய்க்கு பிறந்த நாய, கூட்டி கொடுத்த பேமானி பையா, புறம்போக்கு. எப்படி தெரியுமா வருது? கட்டுப்படுத்திட்டு நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். யாரை கூப்பிட்டு பேட்டி எடுக்கிறியோ அவங்கள அவங்கள பத்தி பேசுறது நியாயம். மத்தவங்கள எதுக்கு பேசிக்கிட்டு இருக்க நீ? அது தமிழை இன்னும் கூட்டி கொடுத்த சீமான். அதான் நான் கேட்கறேன், அவன் பொண்டாட்டியை கூட்டி கொடுத்தாரு. ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல நல்லா தானே கேட்டாரு உன்னை, ஏன்டா மத்த மத்த பொம்னாட்டியை பத்தி எல்லாம் என் கூட சேர்த்து சேர்த்து பேசுற? உன் வீட்டுல பொம்னாட்டி இருந்தா கூட்டிட்டு வந்து சேர்த்து சொல்றா, நான் ஆமான ஏத்துக்கணும் சொன்னார்ல. இதை விட ஒரு மனுஷனுக்கு வேற ஏதாவது கேள்வி தேவையாடா? நானா இருந்தா அன்னைக்கே செத்துட்டு இருந்தா. நீலாம் இன்னும் உசுரா இருக்கிற, நீ எல்லாம் எதுக்கு உசுரா இருக்கிற? பூமியில பூமிக்கு பாரமா? இன்னைக்கு திமுக ஆட்சி அதிகாரத்துல இருக்கு, அந்த கட்சி சப்போர்ட்ல இருக்கு, ஒரு காவல்துறை நபர் ஒரு சப்போர்ட்ல இருக்காங்க, சில பல செய்திகளை கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீ ஆடிக்கிட்டு இருக்க. இணையதள உலகம் இது. எத்தனை வருஷத்துக்கு பிறகும் நம்ம பேசுறது அத்தனைக்கும் நம்ம பதில் சொல்ற மாதிரி வரும். புரியுதா? நீ இன்னைக்கு பேசி வச்சிருக்கிற பேச்சு, போட்டிருக்கிற தமிழ்னு அத்தனைக்கு நீ ஒவ்வொரு நாளும் பதில் சொல்ற மாதிரி வரும். ஒரு நாகரிகமா பேசு. காரி துப்புற நீ எல்லாம் காரி துப்பி அவருக்கு வந்து கரை படிஞ்சிட போகுது. சொல்ல பாப்பா, நீ யாரா? நீ ஒத்த ஓட்டு கம்யூனிட்டிடா. நீ ஒத்த ஓட்டு உன் ஊர்ல வாணியம்பாடியில இருக்கிற ஒரு நாய் மதிக்குமா உன்ன? உன் பொண்டாட்டி கேக்குதா உன் பேச்ச? முதல்ல உன் பொண்டாட்டி உன் பிள்ளைங்க பேச்சு கேக்குதா? உன் கூட இருக்குதா முதல்ல? உன் பொண்டாட்டி பிள்ளைங்களா உன் கூட இருக்கா? நீ இந்த மாதிரி கண்டவனெல்லாம் பிடிச்சி வாய் வேலை பார்த்து சம்பாரிச்சு தின்ற குடும்பத்தை நடத்துறன்ட்டு அது தெரிஞ்சுக்கிட்டு தானே உன்னை ஒதுக்கி விட்டு உன்னை நடு ரோட்ல அனாதை நாய் மாதிரி விட்டுட்டு தானே அதுங்க அது வேலையை பார்க்குது.
என்ன உனக்கு புத்தி வரல? ஐயா காளிமுத்து அவர்கள் வந்து கட்சிக்காரங்க கொடுக்குற பணத்துல பொண்டாட்டியை பாத்துக்குவாங்கன்னு சொல்லியா கொடுத்தாருன்ட்டு கேள்வி கேட்கறேன். உனக்கு தேவையாடா இதெல்லாம்? உனக்கு தேவையா? உன் வேலை என்ன சொல்லு பாப்போம். இன்னைக்கு தமிழ்நாட்டுல கஞ்சா, போதை, சா கள்ள சாராயன்ட்டு ஒவ்வொரு நாளும் வெட்டு குத்து கொலைன்ட்டு நடந்துகிட்டு இருக்கு. அதை பேசுறதுக்கு திராணி இருக்காடா? ஒரு அப்பனுக்கு பிறந்திருக்கியா நீ? முதல்ல ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தா, உங்க அப்பனுக்கு நீ பிறந்திருந்தா அதை பேசு. வீதி ஒரு வீதி தவறாத கஞ்சா போதையில தலை தலை தலைக்கே ஆடிக்கிட்டு இருக்காங்க இன்னைக்கு உள்ளவங்க. பதினாறு கோடி ரூபாயில கட்டின பாலம் திருவண்ணாமலை மாவட்டத்துல, என் ஊருக்கு பக்கத்துல, மூணே மாசத்துல வந்த தண்ணியில அடிச்சுட்டு போயிடுச்சு. அதை பத்தி பேசுடா. ஒரு அமைச்சருக்கு இதுவரை வரலாற்று இல்லாத மழை வெள்ளத்தை பார்க்க போன அமைச்சர் மீது சேறு அள்ளி அடிச்சு துரத்தி விட்டாங்க. அந்த லட்சணத்துல இருக்கிற ஆட்சியை பத்தி கேள்வி இப்ப கேட்காத கம்யூனிட்டி பையன், பாடுக்கா பையன், புறம்போக்கு. அண்ணன் சீமானை வந்து கேட்டுட்டு இருக்கிற அண்ணன் சீமான் என்ன மக்கள் வரி பணத்தை கொள்ளையடிச்சாரா? கட்சி தொண்டர்கள் கொடுக்குறாங்க, நாங்க விருப்பப்பட்டு கொடுக்குறோம் எங்க அண்ணனுக்கு. உனக்கு என்னடா பிரச்சனை? நீ யாரா? நீ என்ன புறம்போக்கு? நீ யாரு? சொந்த ஊர்ல பழைக்க முடியாத, பொண்டாட்டி பிள்ளைய வச்சு பழைக்க முடியாத, அதுங்களுக்கு சோறு போட முடியாத, அதெல்லாம் துரத்தி விட்டுட்டு ஆளுங்கட்சிக்காரன் கொடுக்குற அஞ்சே பத்து வாங்கி தின்னுக்கிட்டு ஒரு யூடியூப் சேனல் நடத்திக்கிட்டு அவன் சொல்றதை செஞ்சுக்கிட்டு நீ இருக்கிற நீ எல்லாம் ஒரு ஆளு மாதிரி எங்களுக்கு. ரொம்ப நாள் இந்த மாதிரி தான் ஒருத்தன் பேசிக்கிட்டு இருந்தான், அவன் கொஞ்சம் ஓஞ்சிட்டான். இப்ப நீ ஆரம்பிச்சிருக்கிற, அடங்கிடு. தேவையில்லாத பேசி எல்லாத்துக்கிட்டையும் பகையை வளர்த்துக்கிட்டு என்னைக்காவது ஒரு நாள் மூஞ்சி முகரெல்லாம் உடப்படிச்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்காத, சரியா? அதுக்கு ஊடகத்தை ஊடகத்தை பயன்படுத்தி கொடுக்குற காசை வாங்கிட்டு தேவையில்லாத பொய்யும் புரட்டமா பேசிக்கிட்டு ஒரு ஒரு இன்னைக்கு தமிழக தமிழர்களின் தலைவர் என்ன சொன்னா இன்னைக்கு அண்ணன் சீமான் தான். அப்படி ஒரு தலைவன் மேல அனாவசியமா பேசிக்கிட்டு நீ இருக்காத, அது உனக்கு நல்லது இல்லை, சரியா? என்னைக்கா இருந்தாலும் இதுக்கு நீ பதில் சொல்லி ஆகணும். உன்னை திட்டி திட்டி ஏன் வாய் வெளியே எடுத்துக்கிச்சு. நல்ல பிறவியா இருந்தா, நல்ல ஆத்தாளுக்கும் அப்பனுக்கு நீ பிறந்திருந்தா நிறுத்திக்க, இல்ல பல பேத்துக்கு பிறந்திருந்தா தொடர்ந்து நீ பேசு. ஆனா எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்கு, எல்லாத்துக்கும் ஒரு கால நேரம் இருக்கு. அந்த கால நேரம் வரும்போது, அந்த அளவை தாண்டும் போது இதனுடைய எதிர்வினை மிக மோசமா இருக்கும், சரியா? நன்றி, வணக்கம். நான் தமிழர்.